இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என் மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். கடவுளின் பிள்ளைகள் நாம் என கற்பித்ததற்காக கல்லெறியப் போகிறார்களாம். சிந்தனை மாற்றத்தை கொணர்ந்ததால் சிலுவை மரண தண்டனைக்கான திட்டமாம். அன்புப்பணி, அறப்பணி, இறைப்பணி, சமூகப்பணி, பொதுப்பணி அனைத்திலும் அறிவுக்கு எட்டாத இந்த அதிசயம் நடக்கும். நன்மைகள் பெற்றுக்கொண்டவனே நையாண்டி செய்வான். புன்னகைத்த உதடுகளே புரணி பேசும், புரளி பரப்பும். உன்னால் விழிப்புணர்வு பெற்றவனே உனக்கெதிரான முதல் வினா எழுப்புவான். காரியம் சாதித்துக் கொண்டவனே முதலில் கணக்கு கேட்பான். உள்வட்டத்தில் உடனிருந்து உதவி பெற்றவனே உலை வைப்பான். இவை புதிதல்ல. ஆனாலும் காட்டிக் கொடுத்தவனுக்கும் சேர்த்தே அந்த கல்வாரி, மறுதலித்தவருக்கும் சேர்த்தேதான் அந்த மரணம். சிலுவையில் அறையும் என்றவருக்கும் சேர்த்தே எல்லா சிரமங்களும், கைவிட்டு ஓடிப்போனவர்களுக்கும் சேர்த்தே அந்த கையளிப்பு. கொடுமை செய்து கொலை செய்தவரையும் சேர்த்து மீட்கவே அந்த கோரச்சாவு. கல்லெறிய போகிறவர்களுக்கும் சேர்த்தே கருணையை சேகரிப்போம். அதுவே கடவுளின் பணி, கர்த்தரின் பாணி.